அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம சேனல் Januartsல இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போறோம்னா, நம்ம வந்து டோரு ஜன்னலுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான colour zero four six nine சொல்லிட்டு ஒரு நம்பரு. இது வந்து enamel paint தான். இது இது வந்து இதுக்கு மிக்ஸ் பண்ணுறது பார்த்தீங்கன்னா நம்ம நார்மல் திண்ணை தான் மிக்ஸ் பண்ண போகிறோம். இது சூப்பராக இருக்குது இந்த கலரு. எல்லோரும் பார்த்தீங்கன்னா வந்து டோர் ஜன்னலுக்கெல்லாம் ஒரு லைட் கலர் ஒன்று காமிக்க சொன்னீங்க, அதுக்காக தான் இந்த நம்பர். இது வந்து எல்லா டோருக்கும் நம்ம மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா வந்து ப்ரௌன் அடிப்போம், டார்க் ப்ரௌன், லைட் ப்ரௌன் இந்த மாதிரி கலர்லாம் அடிப்போம். ஆனால் லைட் கலர் வந்து மேக்ஸிமம் யாரும் அடிச்சிருக்க மாட்டீங்க. அதனால் பார்த்தீங்கன்னா இப்போ வந்து ஒரு லைட் கலர் அடிச்சு காமிக்கிறேன் பாருங்கள், சூப்பராக இருக்கும் உங்களுக்கு. இது நம்பர் பார்த்தீங்கன்னா ஜீரோ ஃபோர் சிக்ஸ் நைன் சொல்லிட்டு ஒரு நம்பர். இது இது enamel paint தான் ஃபுல்லாகவே. இது enamel paint தான். இது ஃபுல்லாகவே நம்ம ப்ரைமர் உட் ப்ரைமர்லாம் போட்டு பட்டி பார்த்து தேய்ச்சி வச்சிருக்கிற டோருக்கு வந்து நம்ம வந்து டைரெக்டாகவே அப்ளை பண்ணிக்கலாம். இது ஃபஸ்ட் எத்தனை லேயர் போடணும், ஃபஸ்ட் லேயர் போடணும், செகண்ட் கோடு, ரெண்டு கோடு போட்டிங்கன்னா உங்களுக்கு சூப்பராக இருக்கும். இது பார்க்குறதுக்கு நல்லாயிருக்கும், பார்க்குறதுக்கு கலரும் நல்லா சூப்பராக இருக்கும். இது நீங்கள் நீங்களே ட்ரை பண்ணி பாருங்கள். ஏன்னா எப்பயுமே டார்க் கலரோட லைட் கலர் போடும்போது உங்களுக்கு வெளிச்சமும் நல்லாயிருக்கும். இது அழுக்கப்பட்டாலும் தெரியாது உங்களுக்கு, அந்தளவுக்கு பார்க்குறதுக்கு சூப்பராக இருக்கும். இது வந்து கண்டிப்பாக ரெண்டு லேயர் பண்ணுங்கள். அப்படி ரெண்டு லேயர் போ போட்டால் தான் உங்களுக்கு சூப்பராக இருக்கும். உங்களுக்காக தான் இந்த வீடியோ. அதே மாதிரி உங்களுக்கு நம்ம சேனல் பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னா பெயிண்டிங் ஆர்ட் டிசைன் சம்மந்தமான தகவல்களுக்கு நம்ம சேனல் Januarts மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.